பார்ப்பனர் குருமூர்த்தி அவர்களை, நீங்கள் உண்மையில் பார்ப்பனரா இல்லை ஒரு இந்துவா? பார்ப்பனிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களை பார்ப்பனியம் பார்ப்பனர்களாக ஏற்றுக்கொள்கிறதா? ஒரு பார்ப்பனன் இந்துவாகவோ சைவனாகவோ வைணவனாகவோ மாற முடியாது. தன்னுடைய மகன்கள் தனக்கு வந்துட்டு ஈமச்சடங்குகள் எக்காலத்தில் செய்யக்கூடாது. அவருடைய முதல் மகன் இந்துவாக மாறிவிட்டான். நீங்க பார்ப்பனராக இருந்திருந்தால் இந்துவாக முடியாது. நீங்க இந்துவா இருந்தீங்கன்னா பார்ப்பனராக முடியாது. நீங்க இந்துவா பார்ப்பனரா? உண்மையான பார்ப்பனருக்கு கடவுள்கள் கிடையாது. ஆஹ் என்ன வார்த்தை வருது பாத்தீங்களா? பார்ப்பனர்களுக்கு கடவுள்கள் கிடையாதுனாலே முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு எந்த கடவுளும் சொந்தம் கிடையாது. கடவுள்கள் சொந்தம்னா உங்களுக்கு எப்படி கோயில்கள் சொந்தமா இருக்கும்? பார்ப்பனிய குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் ஒரு பெண் சூத்திரராகவே கருதப்படுவார். கடவுள் அப்படின்ற ஒரு பிம்பத்தை வைத்துக் கொண்டு மதம் என்ற மாயையை கட்டமைத்து இந்துக்களாகிய நம்மளை ஒடுக்கப்பட்டவன், பிற்படுத்தப்பட்டவன், மிகவும் பிற்படுத்தப்பட்டவன் அப்படின்னு பிறப்பு ரீதியாக வந்து நம்மளை ஒதுக்கி வைத்து இவன் வந்து குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறார். பார்ப்பன வீட்டு பெண்கள் எப்பொழுது சொத்துல வந்துட்டு பங்கு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களோ அப்போலே உங்களுடைய பார்ப்பனியம் சின்ன பின்னம் ஆயிடுச்சு. ஏன்னா பார்ப்பனியம் பெண்களுக்கு சொத்து கொடுக்க கூடாதுன்னு சொல்லுது, பார்ப்பனியம் பெண்களை சம்பாதிக்க கூடாதுன்னு சொல்லுது. இது எல்லாத்தையும் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா பார்ப்பன பெண் வைஜு வந்து உமானந்த் கஸ்தூரி முன்னுதாரணம் இவங்கெல்லாம். உங்க மகா பெரியவர் திருக்குறளுக்காக என்ன பண்ணி கிழிச்சாரு? பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையான். இந்த ஒரு குறளையாவது இந்த ஒரு திருக்குறளை எழுதி வைப்பதற்கு உங்களுக்கு திராணியும் தெம்பு இருந்ததுன்னா அப்புறம் வந்துட்டு பேசுங்க, நாங்க உங்களுக்கு விளக்க சொல்றோம். அது வரைக்கும் வாயை பொத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்க சனாதனம் பார்ப்பனியமும் பஞ்சர் ஆகாம இருக்கும்.